வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சரியான வயதில் திருமண வாழ்க்கை அமையக்கூடிய விதிகள், இது எப்படி ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கணும், அதற்கான உதாரண ஆய்வு ஜாதகங்களுடன் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திருமண வாழ்க்கை ஒரு ஜாதகருக்கு இல்லை ஒரு ஜாதகிக்கு இளம் வயதில் நடக்கக்கூடிய யோக நிலை என்பது இருக்கிறதா? இதற்கு பல விதிகள் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் எந்த விதியை மிக முக்கியமான அடிப்படையாக வைத்து கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த ஜாதக ஆய்வில் மிக முக்கியமான விதிகளை தொடர்பு கொண்டு எப்படி ஒரு ஜாதகருக்கு ரொம்ப இளம் வயதில் ஒரு இருபத்தி ஐந்து வயது ஆறதுக்கு முன்பாகவே அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறதா பார்க்க போறோம். இந்த ஜாதக ஆய்வில் முதல்ல எடுத்திருக்கக்கூடியது விருச்சிக லக்கணம். இந்த லக்கணத்திற்கு இரண்டே இரண்டு கிரகங்களை மட்டும்தான் நான் பார்க்க போறேன். எல்லா கிரகங்களையும் தொடர்பு படுத்தி பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு அதுல ஒரு குழப்பம் ஏற்படலாம். ரொம்ப தெளிவா உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு நினைக்கிறதுனால மிக முக்கியமான இரண்டு கிரகங்களை மட்டும் இந்த ஜாதகத்தில் அடிப்படையாக வைத்து இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை மிக இள வயதில் நடக்குது அப்படிங்கிறதுக்கான விதியை சொல்லித்தர போறேன். இந்த ஜாதகத்தில் விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்திற்கு அதிபதியான லக்னாதிபதி செவ்வாய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடம், ஏன்னா திருமணஸ்தானத்தை தான் பார்க்கிறோம். ஏழாம் இடத்திற்கும் பஞ்சனை சுகத்தை காட்டக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் லக்னாதிபதியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த அமைப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒரே ஸ்தானத்துல இருக்காங்க, அதுவும் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு இளம் வயதில் திருமண வாழ்க்கை என்பது நடந்துவிடும் அப்படிங்கிறத நீங்க மிக எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகத்துல நம்ம எப்பொழுதுமே நட்சத்திர சாரங்களையும் சேர்த்து வைத்துதான் நம்ம பலன் எடுக்கணும். இந்த ஜாதகத்துல செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன, சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் குருவினுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கின்றார். அதாவது பூரட்டாதி நட்சத்திர காலில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. குரு பூரட்டாதி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி.
குரு இந்த ஜாதகருக்கு எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வருவார்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக குருவே வருவார். அப்ப குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்து அதிபதியினுடைய சாரம் பெற்று செவ்வாய் இந்த ஜாதகத்தில் சுகஸ்தானத்தில் வந்து அமர்கின்றார். அடுத்தபடியாக சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கலாம். சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் அவிட்ட நட்சத்திரக்கால இருக்காரு. அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார்? அப்ப செவ்வாய் லக்கணத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். அப்ப ஆறு என்பது துர்ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நம்ம ஆறாம் இடத்தை ரொம்ப முதன்மையாக எடுத்து பலன் எடுக்கக்கூடாது. லக்கணத்திற்கும் அதிபதியாக செவ்வாயே வருவதால் அப்ப அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய சுபஸ்தன்மை என்பது லக்கணத்துக்கு தான் இருக்கு. விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரையில் சூரியனும் செவ்வாயும் சுப கிரகங்களாக எடுத்துக்கொள்ளப்படும். சுபத்தன்மை என்றாலே குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் என்ற அடிப்படையில தான் நீங்க ஜாதகத்தை அலசி ஆராயக்கூடாது. லக்கணப்படியும் சுபராக வரக்கூடிய கிரகங்கள் என்னன்றதையும் பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சுப கிரகங்கள் என்று தனியாக இருக்கு. விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரையில் சூரியனும் செவ்வாயும் சுப கிரகங்களாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்ப சூரியனுடைய பார்வை எந்த ஸ்தானத்திற்கு பட்டாலுமே விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரையில் அது சுபத்தன்மை பெற்ற ஒரு கிரக தொடர்பாக இருப்பதால நல்லதுதான் செய்யும். அது மாதிரிதான் செவ்வாய் ஆறாம் இடத்திற்கே அதிபதியாக இருந்தாலும் லக்கணத்திற்கு அதிபதியாகவும் செவ்வாயே இருப்பதால் அவர் சுபத்தன்மை பெற்ற கிரகமாக விருச்சிக லக்கணத்தில் செயல்படுவார். அப்ப இந்த ஜாதகருக்கு செவ்வாயுடன் சுக்கிரனும் சேர்ந்து நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் அல்லாமல் சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் செவ்வாயினுடைய சாரம் பெற்று சுபத்தன்மை பெற்று அமர்ந்திருக்கின்றது. இந்த ஆய்வு ஜாதகத்தில் எடுத்துக்கொண்ட இரண்டு கிரகங்களுமே சுபத்தன்மை பெற்று சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு வயசு இருபத்தி ஐந்து என்று நடப்பதற்கு முன்பாகவே ஒரு இருபத்தி நாலு வயசு கல்யாண வாழ்க்கை என்பது அமைந்து விடுகிறது. அடுத்த உதாரண ஜாதகம் மீன லக்கணத்துல பிறந்த ஒரு ஜாதகருக்கு அதே மாதிரி இருபத்தைந்து வயதுக்கு முன்பாகவே திருமண வாழ்க்கை என்பது அமைந்து விடுகிறது. அப்ப லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா மீன லக்கணம் என்றாலே குரு தான் லக்னாதிபதி. அப்ப குரு நிற்கக்கூடிய வீடு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார்.
குருவினுடைய பார்வை எந்த கிரகங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு கிடைக்கிறது. அதாவது குரு மங்கள யோகம் பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு. செவ்வாய் எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இந்த ஜாதகத்தில் இருக்காரு? இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். அந்த செவ்வாயே ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை இந்த ஜாதகத்துலன்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக லக்கணத்திற்கு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்திற்கு அதிபதியாக எந்த கிரகம் இருக்கு? புதன் தான். புதனே கன்னி ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. புதனுக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் உண்டு, ஏழாவது பார்வையாக பார்க்கும். அப்ப புதன் தான் இருக்கக்கூடிய கன்னி ராசியிலிருந்து லக்கணத்தை நோக்கி பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்ப திருமணஸ்தானமும் பலமா இருக்கு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதியான குரு உச்சம் பெற்ற நிலையில் ஐந்தாம் இடமான பூர புண்ணியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. இரண்டாம் இடத்த அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பெற்று விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காரு. ஏழாம் இடத்த அதிபதியும் புதன் உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம், எந்த தடை வந்தாலும் இந்த ஜாதகருக்கு மிக இளம் வயதில் திருமண வாழ்க்கை என்பது கண்டிப்பா அமைஞ்சிரும். லக்னாதிபதியான குரு தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரக்கால இந்த ஜாதகத்துல இருக்காரு. அப்ப உச்சம் பெற்ற நிலை என்றாலும் சுயசாரம் பெற்று குரு அமர்ந்திருக்காரு. அது மிக முக்கியம். தடை வந்தாலும் தடையை தாண்டி அவருக்கு ஒரு திருமண வாழ்க்கை சுப காரியம் என்பது நடக்குமான்னு பார்க்கறதுக்கு குரு எந்த நட்சத்திர சாரம் பெற்று அமர்ந்திருக்காருன்றதையும் பார்க்கணும். குரு சுயசாரமான தன்னுடைய சாரம் பெற்று அமர்ந்திருக்காரு. அப்போ உச்சம் பெற்ற நிலையில் சுபத்தன்மை வாய்ந்து பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன? ஏன்னா குடும்ப வாழ்க்கை என்பது அமைந்திருக்க வேண்டிய ஒரு யோகம் இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ இந்த ஜாதகர் விருச்சிக ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்து கேட்டை நட்சத்திர கால் வாங்கி அமர்ந்திருக்கார். கேட்டை என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் என்பவர் ஏழாம் இடத்திற்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியினுடைய சாரம் பெற்று செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் அமர்ந்திருக்கார். குரு மங்கள யோகத்தையும் பெற்று இந்த ஜாதகருக்கு சிறப்பான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த உதாரண ஜாதகத்திலும் நான் மூணே கிரகங்களை தான் எடுத்திருக்கேன். லக்கணத்தை அடிப்படையாக வைத்து எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் அமையக்கூடிய யோகம் என்பதை பார்க்கறதுக்கு கிரகங்கள் நிற்கக்கூடிய ஸ்தானங்கள் என்ன, அந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம், சுப கிரகங்களுடைய சாரம் பெற்று ஜாதகத்துல இருக்கான்றது நீங்க தெளிவா பார்க்கணும். அப்பதான் அந்த ஜாதகருக்கு சீக்கிரமா கல்யாண வாழ்க்கை என்பது உரிய வயதில் நடக்குமான்ற விதியை நீங்க பார்க்க முடியும்.
அடுத்த உதாரண ஜாதகம் கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு மூன்றே கிரகங்களை மட்டும்தான் எடுத்திருக்கேன். குரு, சுக்கிரன் மற்றும் சந்திரன். லக்னாதிபதியான புதனை கூட இந்த ஜாதக அமைப்புக்கு நான் எடுக்கல. எப்படி ஒரு ஜாதகருக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் நடந்ததை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் இடமான திருமண ஸ்தானம் என்பது மீன ராசி. அப்ப மீன ராசிக்கு அதிபதியான குரு லக்கணத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். லக்கணத்தில் அமர்ந்த குரு தன்னுடைய வீடான மீன ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருந்தா அதற்கு ராஜயோகம் என்று பெயர். அப்ப ஏழாம் இடத்த அதிபதியான குரு லக்கணத்தில் அமர்ந்து தன்னுடைய வீடான மீன ராசியை பார்ப்பதால் இந்த ஜாதகருக்கு ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. ராஜயோகம் என்றாலே பணம் காசு அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஒரு விஷயம் அந்த ஸ்தானத்திற்குரிய விஷயங்கள் மிக விரைவாக தடை இல்லாமல் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்ப திருமண வாழ்க்கையும் இந்த ஜாதகருக்கு மிக இளம் வயதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். எப்பொழுதுமே மேலோட்டமாக ஜாதகத்துல கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்குன்னு மட்டும் பார்க்கக்கூடாது, நட்சத்திர சாரத்தையும் பூர்த்தி தான் பார்க்கணும். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம். ஹஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகத்துல சந்திரன் எந்த கட்டத்துல இருக்காரு? பத்தாம் இடமான மிதுன ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். அப்போ சந்திரனுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கக்கூடிய நிலை என்பது இருக்கு. குருவும் சுக் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கக்கூடிய நிலை என்பது இல்லை. ஏன்னா சந்திரனுக்கு ஏழாவது பார்வை மட்டும்தான், குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது குருவினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் சந்திரன். சந்திரன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து இந்த ஜாதகத்தில் தன்னுடைய ஒரே பார்வையான ஏழாவது பார்வையில் சுக்கிரனை பார்க்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரனை வருகின்றார். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்து அதிபதியான சுக்கிரன் மீது இந்த சந்திரனுடைய பார்வை விழுகிறது. அதனால்தான் சீக்கிரமா இளம் வயதில் குடும்ப வாழ்க்கை என்பது ஜாதகருக்கு அமைகிறது. ஒரு கிரகம் இரண்டு வீடுகளுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் சுபத்தன்மை கொண்ட வீட்டினுடைய பலன்கள் தான் ரொம்ப அதிகமாக நடக்கும். அப்ப ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கைக்குரிய ஸ்தானத்திற்கு சுக்கிரனே அதிபதியாக இருக்காரு. களத்திரக்காரகன் என்றாலும் சுக்கிரனே ஒரு ஜாதகருக்கு. அப்ப இந்த இரண்டு ஆதிபத்தியம் வாங்கிய கிரகமான சுக்கிரனின் மீது சந்திரனுடைய பார்வை விழுகிறது. அப்ப இந்த ஜாதகருக்கு மிக இளம் வயதில் திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும்.
இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து அமர்கின்றார். அவருக்கு சந்திரனுடைய பார்வை கிடைக்கிறது. குருவுக்கு சாரம் தந்த சாரநாதனான சந்திரனுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குது. இந்த ஜாதகருக்கு சரியான திருமண வயதில் திருமண வாழ்க்கை என்பது அமைகிறது. இவருக்கும் சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது அமைந்து விடுகிறது. இந்த மூன்று உதாரண ஜாதகங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனை குரு பார்த்தாலும் சரி, அல்லது ஏழாம் அதிபதியுடன் குரு தொடர்பு கொண்டாலும் அந்த ஜாதகருக்கு இளம் வயதில் திருமண வாழ்க்கை என்பது அமையும். இந்த விதிப்படி எப்படி இந்த மூன்று உதாரண ஜாதகங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, குரு தொடர்பு என்பது ஏழாம் இடத்த அதிபதிக்கோ இல்லை லக்கணத்திற்கோ கிடைச்சிருக்கும். அது எப்படி நம்ம ஜாதகத்தில் நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப குழப்பம் இல்லாமல் எல்லா கிரகங்களையும் சேர்க்காம மிக முக்கியமான விதிகளை மட்டும் இந்த வகுப்பில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.